Welcome to TSS STUDIOS. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1956இல் வந்த படம் தாய்க்கு பின் தாரம். நம்ம தலைவர் நடித்த படம் தாய்க்கு பின் தாரம். அதில் ஒரு பாடல், மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ தம்பி பயலே அப்படின்னு ஒரு பாட்டு. மனுஷனை மனுஷன் அடித்து சாப்பிட்றான் அப்படின்னு அந்த வார்த்தையை பார்த்தா ஒரு மனுஷனை மனுஷன் அடித்து சாப்பிட்றோனோ அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அன்னைக்கு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் உயர்வாக கொஞ்சம் தூக்கலாக சொல்லியிருக்காங்க, சாப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கிட்டத்தட்ட 68 ஆண்டுகள் கழித்து அதுக்கு விடை கிடச்சிருக்கு. இப்போது ஆப்பிரிக்கா நாடுகளில் கடுமையான பஞ்சம். நமீபியா, ஜிம்பாப்வே உள்ளிட்ட நாடுகளில் கடந்த 4 வருஷமாக ஒரு சொட்டு கூட மழை பெய்யலையாம். விவசாயம் சுத்தமாக இல்லையாம். தண்ணி இல்லைன்னா எப்படி விவசாயம்? இது பத்தாதுன்னு கூடுதலாக அந்த வெப்பம் இருக்கு இல்லைங்களா, சூரியனுடைய அந்த ஒளி கதிர், அந்த வெம்மை 9 டிகிரி ஃபாரன்ஹீட் கூடுதலாக இருக்கும். தண்ணியும் இல்லை, வெயிலும் அதிகம். அப்படிங்கும்போது என்ன ஆயிருக்குன்னா அதோட எஃபெக்ட் என்னன்னு பாருங்கள். பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 6 அடி ஆழத்துக்கு, 6 அடிங்க, ஒரு மனிதன் இறங்கி நின்னா தலை மறைகிற அளவுக்கான ஒரு ஆழம், அந்த அளவுக்கு உள்ள நுண்ணுயிர்கள், சின்ன சின்ன பூச்சிகள், அது 1 2 கிடையாதுங்க, ஒவ்வொன்றுலேயும் நிறையா இருக்கும், அந்த வெரைட்டியும் நிறைய இருக்கும். ஏகப்பட்ட பூச்சிகள், நுண்ணுயிர்கள் மண்ணுக்குள்ளே. அதுதான் நமக்கு எவ்வளவோ நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், அது பூராமே இறந்துருச்சாம். அப்போ அந்த 6 அடிக்கு உள்ளான மணல், மண், அந்த எதுவுமே விவசாயத்துக்கு பயன்படாது. நாளைக்கு நீங்கள் என்னதான் தண்ணி ஊற்றினாலும் அந்த மண் வெறும் மண், சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க, நாட்டில் பஞ்சம் தலைவிரிச்சு ஆகுங்கும்போது நமீபியாவில் காட்டு விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுமதி கொடுக்குறாங்க. அதைத் தொடர்ந்து ஜிம்பாப்வேவிலையும் ஒரு 200 யானைகளை கொன்று அதனுடைய மாமிசத்தை மக்களுக்கு சாப்பாடாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்காங்க, செய்ய போகிறாங்க. இப்போ அந்த பழைய பாட்டுக்கான பதில் கிடைக்குது பார்த்தீங்களா? இதை பார்த்த உடனே அந்த கானுயிர் ஆர்வலர்கள், நம்ம கோவை சதாசிவம் ஐயா மாதிரி சுற்றுச்சூழலியல் ஆர்வலர்கள் எல்லாருமே என்ன கேட்குறாங்க, அப்போது விலங்குகள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், விலங்குகளை தீர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தது மனுஷனை சாப்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி தானாக வருதுங்க. ஆனால் இதுக்கு யாருக்கிட்டையும் பதில் இல்லை. அப்போது கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் நேற்று தினமலர் திருப்பூர் எடிஷனில் ஒரு அருமையான கட்டுரை எழுதியிருக்காங்க. சாதாரணமாக அந்த யானைகளை சுட்டு சாப்பிடலாம், யானைகளை கொன்று சாப்பிடலாம்ங்கும்போது நமக்கு அது பெரிய விஷயமா தெரியல. டீ கடையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, யானை போய் சாப்பிட்றாங்க பாருங்க, என்ன மனுஷனுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ யானை ஒரு இப்போ இவங்க எல்லாம் விவாதம் எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு யானை வந்து கொன்றால் அதில் எவ்வளோ மாமிசம் தேரும், எத்தனையோ டன் சாப்பிடுது, அதனுடைய எடையே பல டன் இருக்கும், அப்போது எத்தனை பேர் சாப்பிடலாம், எத்தனை வேலைக்கு சாப்பிடலாம் இப்படின்னு இவங்க வந்து குதர்க்கமாக ஜாலியாக ஜோக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயம் இல்லை. இது ஒவ்வொருவருடைய அடி மனதிலும் தைக்கப்படும் ஒரு முள், நச்சு நச்சு நச்சென்று வலியை கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால் இதை வந்து ஏதோ ஆப்பிரிக்காவில் நடக்குது நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் வலியுறுத்தி சொல்கிறார் அந்த கட்டுரையில். ஏன்னா அடுத்த வீடு தீப்பத்தி எரியும் போது நமக்கு ஜாலியாக வேடிக்கை பார்க்க முடியாது, நமக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சரிங்களா? இப்போ இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை உயர்ந்துக்கிட்டே வருது. இப்போ கூட சொல்கிறாங்க செப்டம்பர் மாதம் இப்படியா இருக்குது, சம்மர் மாதிரி இருக்குங்க, இருக்குது இல்லையா? எதனால்? அந்த இயற்கை வளங்களை நாம் காக்க தவறிட்டோம். அதனால் அவர் மறுபடியும் அழுத்தி சொல்கிறார் என்னென்னா, இதை உலக அளவிய பார்வையில் பார்க்க வேண்டும். மேலும் மற்ற நாடுகள் கைகோர்த்து அவர்களுக்கு உணவும் மருந்தும் மற்ற உதவிகளும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஆப்பிரிக்கா நாடு காடுகளால் நிரம்பப்பட்டது. 4 வருஷமாக மழை இல்லை, வெயிலும் அதிகமாகும் போது இத்தனை விளைவுகள் வரும். இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். இதைத்தான் நம்ம ஊரில் நம்ம கலங்கல்ல நான் சார்ந்த KGF கலங்கல் கிரீன் ஃபவுண்டேஷனில் இருக்கிற மரத்தை காப்பாற்றணும், புதிய மரங்களை நடணும் அப்படின்னு சொல்லி அந்த பசுமை ஆர்வலர்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அதை வலியுறுத்தி தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும், சரிங்களா? நாங்கள் மட்டும் இல்லை, இது போல பல தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள், தனி மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து இணைந்து போராடிட்டு இருக்காங்க. இது ஒரு காலத்தில் முழுமையாக வெற்றி அடையும் போது இந்த மழை இல்லை, தண்ணீர் இல்லை, வெப்பம் அதிகம் என்ற பிரச்சனையே இருக்காது. ஆனால் அதுக்கு நம்பிக்கை வேணும், சரிங்களா?
இப்போ கோவை சதாசிவம் போன்றவர்கள்லாம் எப்படியாப்பட்டவர்கள் தெரியுங்களா? அந்த பசுமைகளை பற்றி, அந்த தாவரங்களை பற்றி, அந்த விலங்குகளை பற்றி, அந்த மண்ணினுடைய வளம், பறவைகள் அப்படின்னு அந்த சுற்றுச்சூழலியல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை தவிர நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே அதில் வந்துடும். அதை பற்றிய ஒரு முழு விழிப்புணர்வோட, முழு அறிவோட, முழு தகவலோடு அவங்க போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம கொஞ்சம் செவி சாய்க்கணுமா வேண்டாமா? அது மட்டும் அல்ல, உங்களை சுற்றி உள்ள பகுதிகளில் எங்கெங்கு வறட்சி தலைவிரித்து தாண்டவம் ஆடுகிறதோ அதையெல்லாம் குறைக்க முயற்சி செய்யுங்கள். மழை அப்படி சுவிட்சை போட்டோன்னா வராதுங்க. கரண்ட் இருந்தால் தான் சுவிட்சை போட்டோன்னா லைட்டே எரியும், சரிங்களா? அதனால் இந்த ஐயா திரு சதாசிவம் அவர்கள் எழுதின அந்த கட்டுரையை படித்தவுடன் அதை இன்றைக்கி கண்டென்ட்டாக நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிற முறையில் எனக்கு ஒரு ஆர்வம். அதனால தான் இப்போ வந்திருக்கேன். அது எனக்கு தெரிஞ்ச அளவில் முழுமையாக சொல்லிட்டேன்னு நான் நம்புகிறேன். ஆனால் முக்கியமான செய்தி என்ன தெரியுங்களா? எங்கேயோ யாரோ ஏதோ ஒரு யானையை கொன்று சாப்பிட்றாங்க, பைத்தியக்காரங்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. அந்த நிலைமை யாருக்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், சரிங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த ஒரு அற்புதமான கட்டுரையை வடித்து படைத்த திரு கோவை சதாசிவம் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாசிக்க வளிமண்டலத்திலே பிராணவாயு வேண்டும். ஆக்சிஜன் என்று சொல்கிறோம் அல்லவா, அது வேண்டும். அது வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இறக்குமதி செய்ய முடியாது, உற்பத்தி செய்ய வேண்டும். உற்பத்தி செய்ய வேண்டுமானால் என்ன வேண்டும்? பசுமை வேண்டும். பசுமை இருந்தால் எல்லா வளமையும் வரும். இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சரிங்களா? ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.